ஒவ்வொருத்தருக்கும் ஒரு டாஸ்க் கொடுத்து விசாரிக்கிறோம் சந்தேகப்பட்ட நபர்களை சிலர் கொண்டு வந்து விசாரிக்கிறோம் விசாரிச்சுட்டு அறிவியல் பூர்வமாக ஆதாரங்களை சே சேகரித்து டவர் லொக்கேஷன் சிடிஆர்லாம் போட்டு அடுத்த நாள் காலையில் இருபத்தஞ்சாவது காலையிலேயே நம்ம அக்யூஸ்ட்டை பிடிச்சிட்றோம் பிடிச்சதுக்கப்புறமும் அந்த குற்றத்தை தான் செஞ்சான் அப்படிங்கிறத உறுதிப்படுத்துறதுக்காக மேலும் விசாரணைகள் பல செஞ்சு அப்புறம் குற்றத்தை தான் குற்றவாளி என்பதை உறுதிப்படுத்தின உடனே அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணுறோம் இதுதான் இந்த ஒரே நிமிஷம் கத்தக்கூடாது ஒவ்வொருத்தரா கேளுங்க எல்லாருக்கும் சொல்றேன் ஒன் பை ஒன் எடுக்கல தேசிய மகளிர் ஆணையம் தெளிவா போட்டு என்ன பதில் அதாவது சில குற்றங்களுக்கு போக்சோ குற்றங்கள் அதே மாதிரி கிரைம் அகேன்ஸ்ட் உமன் இருக்கக்கூடிய சில குற்றங்களுக்கு எஃப்ஐ போடும் பொழுது சிசி டிஎன்எஸ் ஆட்டோமேட்டிக்காவே பிளாக் பொழுது சில டெக்னிக்கல் கிளால இந்த தாமதம் ஆயிருக்கு அந்த தாமதமான டைம்ல ஒரு சிலர் பார்த்திருக்கிறாங்க பதிவிறக்கம் செஞ்சிருக்கிறாங்க அவங்க வழியா லீக் ஆயிருக்கலாம் ஒன்னு இரண்டாவது எந்த எஃப்ஐஆர் போட்டாலும் கம்ப்ளைண்ட் இருக்கிறாங்களே அவங்களுக்கு ஒரு காப்பி கொடுக்கணும் அது அதுபடி ஒரு காப்பி கொடுத்தோம் இந்த ரெண்டு வகையில தான் எஃப்ஐஆர் வெளியே வந்திருக்கணும் இந்த எஃப்ஐஆர் வந்து இந்த மாதிரி வெளியே வரக்கூடாது லீக் பண்ணக்கூடாது பண்றது சட்டப்படி குற்றம் அதே மாதிரி அந்த லீக் ஆயிருந்தா கூட அதை எடுத்து வச்சுட்டு பெரிய அளவுல விவாதம் செய்யவிருந்தும் சட்டப்படி குற்றம் என்ன குற்றம்னா பாதிக்கப்பட்ட நபரோட அதாவது அடையாளம் எந்த வகையிலுமே வெளியே தெரியக்கூடாது தான் சொல்லணும் தகவல்களை வச்சு அந்த பாதிக்கப்பட்ட நபரை நாம அடையாளம் கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு தகவல் கொடுத்தாலுமே தவறு அந்த மாதிரி கொடுத்தது வெளியே தெரிய வந்ததுனால கோட்டுப்புறத்தில் கோட்டுப்புறத்தில் நாம இந்த பண்ணதுக்கு கேஸ் பாதுப்பறி போட்டு யார் இதை லீக் பண்ணாங்க அப்படின்றத கண்டுபிடிச்சு அவங்களுக்கும் தundurணும் தண்டனை வெளியில இது வந்து கொஞ்சம் கவனமா கேக்கணும் திருப்பி கேட்க கூடாது एफ.ஐ.ஆர் போட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல இந்த இதை லீக் பண்ணதுக்கு யாருன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு கண்டுபிடிச்சு அதுக்கு நடவடிக்கை அதுக்கு டைம்

இவர் ஒருவர் தான் குற்றவாளி சரிங்களா இவர் அந்த பேசும் பொழுது அந்த புலன் விசாரணை தகவலை வெளியே சொல்லக்கூடாது இருந்தாலும் இதை நிறைய பேர் அரசியல் பண்றதுனால சென்சேஷனாக பேசுறதுனால சொல்றேன் அதுல ஒரு நபரை வந்து இவன் பேசும்பொழுது சார்னு சொன்ன மாதிரி நிறைய பேர் குறிப்பிடுறாங்க அது வந்து நடக்கல அது அவன் பொய்யா சொன்னது குறிப்பா அந்த அக்கரன்ஸ் நடக்கும்போது அவன் அந்த போனே ஏரோப்ளேன் மோட்ல தான் போட்டு வச்சிருந்தான் ஸோ அதனால அது வந்து தவறான தகவல வேற கேள்வி ஞானசேகரன் மேல சென்னை மாநகரத்தை பொறுத்தவரைக்கும் இரண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து இருபது வழக்குகள் இருக்கு எல்லா வழக்குகளுமே இந்த ப்ராப்பர்ட்டி இல்லையா திருட்டு அந்த மாதிரி வழக்கு ஹவுஸ் பிரேக்கிங் பாங்க கண்ணக்களவு அந்த மாதிரி வழக்கு இவன் மேல ரவுடித்தனம் பண்ணதாகவோ வேற ஏதாவது பெண்களை அபியூஸ் பண்ணதாக வழக்கு இல்ல நம்ம இருக்கிற இருபது வழக்கு அது மாதிரி வேற எந்த கம்ப்ளைண்டும் அவன் மேல வரல இருக்கிறது எல்லாமே இந்த கிரைம் அஃபென்சஸ் அதுல இவனுக்கு ஆறு வழக்குல கன்விக்ஷன் ஆயிருக்கு மத்த வழக்கு விசாரணை நடந்துட்டு இருக்குது

தற்போது பாதிக்கப்பட்ட இந்த புகார் பொண்ணு வந்து பாதிக்கப்பட்ட இதுவரைக்கும் வேற பெண்கள் இவனால பாதிக்கப்பட்டாங்கன்னு காவல்துறைக்கு புகார் வர புகார்கள் எதுவும் வரலைங்க வரல பேசு பண்ண வரல ஆனா இப்ப விசாரணை இவனை அனுப்பிச்சிருக்கேன் கஸ்ட எடுத்து விசாரிப்போம் அவனோட ஃபோன் எல்லாம் விசாரிச்சு பார்க்கும்போது வேற யாராவது பாதிக்கப்பட்டிருந்தா பாதிக்கப்பட்டவங்கள கன்வின்ஸ் பண்ணி கம்ப்ளைண்ட் வாங்கும் இது வரைக்கும் காவல்துறைக்கு புகார்கள் வரல

தகவலை அப்படியே எழுதணும் காவல்துறை தெரு நாங்க அடிதடி எதுவும் பண்ண மாட்டோம் அப்படிங்கறத ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு சொன்னோம் இல்லையா அண்ணா பங்களா அண்ணா பளே எழுபது சிசிடிவி இருக்கு சார் எழுபது சிசிடிவில ஐம்பத்தாறு சிசிடிவி வேலை செய்யுது வேற அதரே இது நமக்கு தாவல் கடச்சிருக்க அதலயே தாவல் தாவல் கடச்சிருக்க அதெல்லாம் தாவவல இருந்துதானே பிடிக்கிறோம் அடுத்து

அது அவங்க மேல நடவடிக்கை இதுக்கு மேல வெளியிட்டாலும் நடவடிக்கை எடுப்பாங்க இப்போ காவல்துறை நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு நம்பிக்கையோட தான் புகார் தெரிவிக்கிறாங்க இது போல வரக்கூடிய புகார் ஒரு அச்சத்த சூழ்நிலை ஏற்படுத்தல இன்னொரு ஒரு புகார் வந்து ஒரே நிமிஷம் நாலு மணிக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கறாங்க ஈவினிங் நம்பிக்கையோட கொடுக்கறாங்க அடுத்த நாள்ல அடுத்த நாள் கூட அக்யூஸ் அரெஸ்ட் பண்ணி என்டையர் இன்வெஸ்டிகேஷன் முடிச்சு ரிமாண்டே பண்ணிருக்கிறோம் இதை விட வேற என்ன நம்பிக்கை வேணும் உங்களுக்கு ஒரு முறை மட்டும் தான் தடப்பதால வேற வேற அர்த்தம் உங்களுக்கு எல்லாமே ரிபீட் பண்ண வேண்டியதா இருக்கு. இல்ல அவர் ஒருவாறு மட்டும் சொல்லிட்டேன். கொஞ்சம் கவனிக்கணும். மொபைல் ஃபோன்ல வேற யாரும் மொபைல் ஃபோன் இல்ல answer all your questions. go okay. Okay. On ஏன் சார் பண்ண வேண்டியதாக இருக்குது அதான் சொல்லிட்டேனே சார் இது வரைக்கும் புகார் கா காவல்துறைக்கு வரல இதுக்கு மேல் எதாவது நடவடிக்கை எடுப்போம் இல்ல புலன் புலோன் விசாரணையில் எங்கள் தகவலுக்கு எங்கள் நாலேஜுக்கு வந்தாலும் அந்த சம்மந்தப்பட்டவர்களை அணுகி அவங்களுக்கு கான்ஃபிடன்ஸ் கொடுத்து புகார் வாங்கி நடவடிக்கை இதுவரைக்கும் நம்ம மாண்மெ மிகு தமிழக முதல்வரை பொறுத்த வரைக்கும் நான் பதவி ஏற்கும் போதும் சரி அவ்வப்பொழுது நடத்தக்கூடிய அத்தனை மீட்டிங்கிலையும் என்ன சொல்லுவாங்கன்னால் காவல்துறை நடுநிலையோடு வேலை செய்யணும் எந்த பாகுபாடும் பார்க்க கூடாது யார் எந்த கட்சின்றதெல்லாம் பார்க்கவே கூடாது அதுபடிதான் நாங்க வேலை செஞ்சிட்டு இருக்கிறோம் எங்களை வரைக்கும் எங்களுக்கு குற்றம் செஞ்ச எந்த கட்சிக்காரோ அந்த கட்சிக்காரன்றதெல்லாம் கிடையாது அதை வச்சு மொத்தம் மரிசியல் பண்ணலாம் எங்களுக்கு அந்த தேவையும் கிடையாது அதிமுக குறிப்பா சில கட்சிகள் போராட்டம் அது காவல் வந்து எடுக்கக்கூடிய முடிவுங்க முடிவுகள். பொதுமக்கள் இருக்காங்கல்ல? பொதுமக்கள் எல்லாத்தையும் மரிச்சு நாம முடியுமா? பொதுமக்கள் நலனும் முக்கியம் நம்மளுக்கு பொதுமக்களுக்கு designated வர மாதிரி போய் ரோட்ல மறியல் பண்றவங்கலாம் நம்ம அனுமதிக்க முடியாது. அது அனுமதிக்கப்பட்ட இடங்கள்ல நிற்க. அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தை நம்ம செக்யூரிட்டி எப்படி சொன்ன மாதிரி 70 கேமரா இருக்கு. அங்க வந்து டெக்ஸ்கோன்னு சொல்லக்கூடிய எக்ஸ் சர்வீஸ் மேன வச்சு அவங்க செக்யூரிட்டி ஆல்ரெடி அண்ணா பல்கலைக்கழகத்தில் நூத்தி நாற்பது பேர் இருக்கிறாங்க நூத்தி நாற்பது பேர் செக்யூரிட்டி இருக்கிறாங்க அதை மூணு ஷிப்டா போடுறாங்க நாற்பத்தொன்பது பேர் ஒரு ஷிப்ட் நாற்பத்தொன்பது பேர் ஒரு ஷிப்ட் அடுத்து நாற்பத்தி ரெண்டு பேர் இதுதான் அவங்க ஷிப்ட் அரேஞ்ச்மெண்ட் கேட்டு கேட்லாம் போட்டு மேனேஜ் மேனேஜ் பண்றாங்க அது இன்னும் எப்படி இம்ப்ரூவ் பண்றதுன்னு ஸ்டடி பண்ணிட்டு இருக்கிறோம் அண்ணா பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மெயின் கேட்ஸ் ஆறு கேட் இருக்குது அது இல்லாமல் ஒரு அஞ்சு பதினோரு கேட் இருக்குது இதை தவிர எப்படி உள்ளார போறதுக்கு வாய்ப்பு இருக்குது

அதாவது அண்ணா இப்போ அண்ணா பல்கலைக்கழகத்தை பொறுத்த வரைக்கும் பொதுமக்கள் வாக்கிங் போறதுக்கு காலையிலயும் மாலையிலும் அலோவ் பண்றாங்க பொதுமக்களே போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க உள்ளார போற வருதுல சந்தேகப்பட்ட நிறுத்தி கேட்கறாங்க அதனால இது எப்படி விசாரிச்சு சொல்றாங்க காவல்துறையை பொறுத்த வரைக்கும் கோட்டுப்புறம் காவல்நிலைய எல்லைக்கு எல்லைக்குள்ள வருது இது அதை மூணு செக்டரா பிரிச்சிருக்காங்க அந்த அண்ணா யூனிவர்சிட்டி ஏ செக்டர்ல வருது இந்த ஏ செக்டாருக்கு நமக்கு மூணு பெட்ரோல் வெஹிக்கிள் இருக்குது அந்த மூணு பெட்ரோல் வைக்கல அட்ட டைம்ல ஒரு பெட்ரோல் வைக்கல அந்த அனாலிவர் சிட்லயே இருந்து நீங்க அந்த பக்கம் போறவங்களா தெரியும் இந்த கேட்ல இருப்பாங்க எல்லாம் அந்த காந்தி மண்டபம் கேட்ல இருப்பாங்க அது இல்லாம டூ வீலர் பெட்ரோல் இருக்கு செக்டார் பேக் இது வந்து பொதுவா வெளியே பார்ப்போம் உள்ளாரும் ஒரு ரவுண்ட்ஸ் போவோம் இதுக்கு மேல எப்படி இன்னும் அதை பலப்படுத்துறது யோசிப்போம் அதே போல

அதான் சொல்லிட்டேன்ல ஒரு குற்றவாளி எந்த அரசியல் கட்சியில இருந்தா எங்களுக்கு அதை பத்தி ஒன்னும் கவலை கிடையாது அவன் எந்த கட்சியில இருந்தாலும் அவன் மேல ஆக்ஷன் எடுக்க போறோம் இந்த தேவையில்லாம நீங்க தான் பெருத்துப்படுத்துறீங்க எங்களுக்கு அவன் எந்த கட்சிக்காரன்றது முக்கியமே கிடையாது இதுல ஒன்னு காவல்துறையை நம்பி கரெக்டான டைம்ல ஒரு நாள் டிலே ஆனா கூட அந்த மாணவி நமக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க அவங்க நம்பிக்கையை தக்க வைக்கிற மாதிரி நாம நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் அவங்க தரப்புல பொறுத்தவரை காவல்துறை நல்லா பண்ணிருக்காங்க எல்லாரும் அண்ணா யூனிவர்சிட்டியா இருக்கட்டும் பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கட்டும் அவங்க காவல்துறை மேல நல்ல நம்பிக்கை வச்சிருந்தாங்க அதை நாம உறுதிப்படுத்துற மாதிரி தான் நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் இதுக்கு மேல அதே மாதிரி இருக்கும் புகார் அளித்த அன்று நிறைய பேரை கூப்பிட்டு வந்தோம் சரிங்களா நிறைய பேரை கூப்பிட்டு வந்தோம் அவங்கள்ட்ட எவிடன்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு எழுதி வாங்கிட்டு அனுப்பிச்சோம்

நம்ம ஒரு வழக்கை பதிவு செய்யும்போது அனைத்து புகார் தரப்பு இருக்கக்கூடிய வழக்கு அத்தனையுமே நம்ம பதிவு செய்யும் சொல்லியிருக்கோம் ஆனால் அந்த பாலியல் தொடர்பான வழக்கில் இருந்து அத்தனை நம்ம பதிவு செய்யணும் அவசியம் இருக்காது ஆமாம் கண்டிப்பாக புகார் எனி காகனைசபிள் அஃபன்ஸ் காவல்துறைக்கு வந்து கொடுக்கும் பொழுது பதிவு பண்ணுன்றது மேண்டேட் பண்ணி தான் ஆகணும் நல்ல பாதுகாப்பாக இருக்கிறாங்க அவங்களுக்கு ஒரு இது இல்லை அவங்க நம்ம எடுத்த நடவடிக்கையை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு திருப்தியாக இருக்கிறாங்க இது நல்ல கேள்வி ஏன்னா இந்த மாணவி எப்படி தைரியமா வந்து சொன்னாங்களோ அந்த மாதிரி எந்த ஒரு குற்றம் நடந்தாலும் இவங்க அதை சொல்லிடுவாங்க அப்படின்ட்டு எதையும் யோசிக்காம கண்டிப்பா அவங்க வந்து காவல்துறை அணிக்கு புகார் கொடுக்கணும் கொடுத்தா நம்ம சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணும்

மீடியாவுக்கு தெரியணும் மீடியா ரொம்ப பொறுப்பான அவங்க வந்து இந்த தான் வெளியே இந்த தகவலை வெளியேடா என்ற விஷயம் தெரியும் அதே மீறி விட்டு இருந்தா யாரா இருந்தாலும் அதான் சிசிடிவி எல்லாருக்கும் இருக்காது மீடியா பாத்துட்டு அதை கண்டுபிடிச்சிடும் எங்களுக்கு கொஞ்சம் வேலை கொடுங்க நாங்களும் இன்னும் பண்ணி கண்டுபிடிக்கிறோம் எல்லாம் நீங்களே பண்ணிட்டு அப்படியே வேற யாராக்கே சொல்றேன் விசாரணை முடியல சொல்றேன் வேற ரெடியாது ரைட்டுங்க தேங்க்யூ